Welcome to Vidan cook channel. நாம் இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டான Prawn biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Prawn biryani பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி முந்நூறு கிராம் Basmati Rice எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டே ஊற வச்சுக்கலாம். அடுத்து முந்நூறு கிராம் ப்ரான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வச்சுருக்கேன். இது கூடவே Chilli Powder ஒரு ஸ்பூன், Biryani Masala அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன், தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாகவே ப்ரான் எடுத்துக்கோங்க. அதை விட அதிகமாக எடுத்தாலுமே நல்லாயிருக்கும். நான் அரிசிக்கு ஈக்குவலாகவே ப்ரான் எடுத்திருக்கேன். அடுத்து பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா நாலு பல்லாரி வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகணும், அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இது கூடவே சின்ன துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, நாலு ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன், மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் சேர்த்துக்கிறேன். இந்த Prawn biryani ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். நிறையா பேர் இந்த Prawn biryani பண்ணுறது கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப சுலபமாக எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். நீங்களும் ரொம்ப டேஸ்ட்டான பர்ஃபெக்டான Prawn biryani பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா இது கூடவே அரை ஸ்பூன் Chilli Powder சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கையளவுக்கு புதினா, ஒரு கையளவுக்கு மல்லி, ஒரு ரம்ப இலை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ரம்ப இலை ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணு தக்காளி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ப்ரானையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக புதினா மல்லி, ஒரு ரம்ப இலையும் சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸையும் சேர்த்துக்கலாம். ப்ரானில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி உப்பு போட மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துருக்கேன். அரிசியை சேர்த்துட்டு இதுலேயும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ப்ரான்லேயும் உப்பு சேர்த்துருக்கோம், இதுலேயும் சேர்த்துட்டா கசந்துரும். அதனால் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க.
நம்ம ஃபஸ்ட்டு அரிசியை ஊற வச்சதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி எடுத்து அரிசியை உடச்சி பாருங்கள். உடஞ்சதுன்னா நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ப்ரான் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் போல் தொக்கு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணாமல் இந்த மாதிரி பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ப்ரான் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை ஒரு பவுலில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சதுக்கப்புறமா இது கூடவே ஃபில்ட்ரு பண்ண அரிசியையும் சேர்த்துட்டு எடுத்து வச்ச ப்ரானையும் மேலவே சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லா பக்கம் வர்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம ஃபில்ட்ரு பண்ண தண்ணியையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துற வேணாம், கொஞ்சம் மட்டும் சேர்த்துட்டு கலரிடாமல் இந்த மாதிரி பண்ணி விடுங்க. அப்போ தான் அரிசி உடையாமல் இருக்கும். அடுத்து ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தையும் இதுக்கு மேலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தம் போட்டுக்கலாம். தம் போடுறதுக்கு தோசைக்கல்லை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பிரியாணி பண்ணியிருந்த பாத்திரத்தையும் மேலே வச்சிடலாம். மேலே வச்சுட்டு வெயிட்டுக்கு மேலே ஏதாவது வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம், ஸ்லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூப்பரான கம கமன்னு Prawn biryani ரெடி ஆயிரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.